உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய் என்று வேதவசனம் சொல்லுகிறது. அவர்களை வர்த்திக்க பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை, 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 அது அவனை அணுகாது, அணுகாது, அணு. கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். நல்லா இருக்கிறீங்களா? எல்லாரும் ஆண்டவர் கிருபையில நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி கர்த்தருக்குள் நம்புகிறேன். இந்த நாளிலேயும் கூட கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் முப்பத்தி இரண்டாம் சங்கீதம் ஆறாம் வசனத்துல கடைசியில இவ்வாறாக சொல்லப்படுகிறது, அது அவனை அணுகாது என்று வேதவசனம் சொல்கிறது. அது அவனை அணுகாதாம், அவனை அணுகாது. அது முதல்ல எது அணுகாது என்று வேதவசனம் சொல்லுகிறது பார்த்தீங்கன்னா, அதுக்கு அழகா சொல்லப்படுகிறது. எது என்றால் ஜலப்பிரவாகம். ஜலப்பிரவாகம், வெள்ளத்தினால வருகிற ஒரு அழிவு, அதுக்கு தான் ஜலப்பிரவாகம். ஜலம், தண்ணீர்னால வருகிற ஒரு ஆபத்து. அது என்ன ஜலப்பிரவாகமா? மிகுந்த ஜலப்பிரவாகம், அதுதான் அவனை அணுகாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. உடைய வாழ்க்கையிலும் கூட வெள்ளம் போல, வெள்ளம் போன்ற பிரச்சனைகள் வந்திருக்கிறதா? அமைதியாய் இருந்த வாழ்க்கையில திடீரென்று வெள்ளம் போல ஒரு பிரச்சனை வந்து இன்னைக்கு நிம்மதியை இழந்திருக்கிற தேவ பிள்ளையே, குடும்பத்துல சமாதானத்தை இழந்திருக்கிறீங்களா? திடீரென்று ஏதோ ஒரு காரியம் வெள்ளம் போல வந்து, ஜலப்பிரவாகத்தை போல வந்து நம்முடைய சமாதானத்தை கெடுத்து போட்டிருக்கிறதா? நல்ல ஆரோக்கியமாக இருந்த அநேகர் திடீரென்று ஒரு வியாதி வந்து ஆரோக்கியத்தை இழந்து பலன் குன்றி போய் பணங்களை எல்லாம் மருத்துவமனையில விரயம் பண்ணி சற்றாகிலும் குணமடையாத ஒரு சூழ்நிலையில இருக்கிறீங்களா? இந்த நாளிலும் கூட அந்த வேதவசனம் சொல்கிறது, மிகுந்த ஜலப்பிரவாகம் அது அவனை அணுகாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மிகுந்த ஜலப்பிரவாகம் வரலாம், வந்தாலும் அது அவனை அணுகாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நாளிலும் கூட உங்களுடைய தொழிலில, ஜலப்பிரவாகத்தினால பாதிக்கப்பட்ட சூழ்நிலையில இருக்கலாம். ஆனால் வேதவசனம் சொல்கிறது, மிகுந்த ஜலப்பிரவாகம் வந்தாலும் அது அவனை அணுகாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. உடைய வாழ்க்கையில அது அணுகி இருக்கிறது. ஆனா இன்னைக்கு வேதவசனம் சொல்கிறது அது அவனை அணுகாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. உடைய வாழ்க்கையில அது அணுகாதபடி இருக்க வேண்டுமானால் வேதவசனம் தெளிவாய் சொல்கிறது, அது யாரை அணுகாதாம்? அது அவனை அணுகாது. அது என்றால் சொல்லியாச்சு, மிகுந்த ஜலப்பிரவாகம். அது யாரை அணுகாது? அவனை அணுகாது. அவன் யார்? எவனை மிகுந்த ஜலப்பிரவாகம் அணுகாது என்று சொல்லி நம்ம பார்க்கும் பொழுது அந்த வசனத்துல அழகா கத்த வேத வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது யாரு? பக்தியுள்ளவன். அந்த வசனத்துல கொஞ்சம் முன்னால சொல்லப்பட்டிருக்கிறது, பக்தியுள்ளவன் அவன் விண்ணப்பம் செய்வான். பக்தியுள்ளவன், விண்ணப்பம் செய்கிறவன். பக்தியுள்ளவன் விண்ணப்பம் செய்யும் பொழுது மிகுந்த ஜலப்பிரவாகம் வந்தாலும் அது அவனை அணுகாது. எனக்கு அருமையான தேவஜனமே, யாரை அணுகாது? பக்தியுள்ளவனாயிருந்து விண்ணப்பம் செய்கிறவனை அது அணுகாது. அந்த அவன் அவன்தான். அந்த அவன் என்று சொல்லப்படுகிற பக்தியுள்ள மகனாக, விண்ணப்பம் செய்கிற மகனாக, அல்லது பக்தியுள்ள மகளாக, விண்ணப்பம் செய்கிற மகளாக நீங்கள் இருந்தால் உங்கள் வாழ்க்கையிலே மிகுந்த ஜலப்பிரவாகம் வந்தாலும் அது உங்களை அணுகாது. இன்னைக்கு நம்முடைய பக்தி எப்படி இருக்கிறது? கர்த்தரை குறித்த பக்தி எப்படி இருக்கிறது? ஆண்டவரை குறித்த பக்தி வைராக்கியம் எப்படி இருக்கிறது? ஆலயத்தை குறித்த பக்தி வைராக்கியம் எப்படி இருக்கிறது? வேத வசனத்தை குறித்த பக்தி வைராக்கியம் எப்படி இருக்கிறது? கர்த்தருடைய நாமங்கள், கர்த்தருடைய மகத்துவங்களை குறித்து, கர்த்தருடைய செயல்களை குறித்த பக்தி வைராக்கியம் எப்படி இருக்கிறது? ஏதோ பெயருக்கு கிறிஸ்தவர்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோமா? பக்தி எப்படி இருக்கிறது? கர்த்தர் மேலுள்ள பக்தி எப்படி இருக்கிறது? பேருக்கல்ல, கர்த்தர் பற்றி, கர்த்தருடைய காரியங்களை குறித்து நம்முடைய பக்தி எப்படி இருக்கிறது? வசனம் சொல்கிறது, பக்தியுள்ளவன் எவனும் விண்ணப்பம் செய்வான். பக்தியுள்ளவன் எவனும் விண்ணப்பம் செய்வான். வசனத்துல இன்னும் அழகா சொல்லப்பட்டிருக்கிறது, பக்தியுள்ளவன் எவனும் உம்மை நோக்கி விண்ணப்பம் செய்வான். இன்னைக்கு பக்தி உள்ள அநேகர் எங்கேயோ போய் விண்ணப்பம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம், எங்கேயோ போய் செய்யுங்க செய்யுங்க இதை எங்களுக்கு செய்யுங்கன்னு சொல்லி விண்ணப்பம் செய்து கொண்டிருக்கிறோம். பக்தியுள்ளவன் எவனும் கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் செய்தால் மிகுந்த ஜலப்பிரவாகம் வந்தாலும் அது அவனை அணுகாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. வாழ்க்கையில வெள்ளம் போல பிரவாகம் இன்றைக்கு பிரச்சனைகளை வந்து கொண்டிருக்கிறதா?
ஜலப்பிரவாகத்தை போல பிரச்சனை வந்து கொண்டிருக்கிறதா? இப்போ உங்க பக்தி அதிகரிக்கட்டும். கர்த்தர் மேல பக்தி அதிகரிக்கட்டும். பக்தினா ஒரு நம்பிக்கை, ஒரு விசுவாசம். கர்த்தர் மேல நம்முடைய நம்பிக்கை இருக்குமையானால், அந்த நம்பிக்கை இருக்கிற பட்சத்தில் கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் செய்வோம். நம்ம ஜெபம் பண்ணணும். கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் செய்தால் எந்த ஒரு ஜலப்பிரவாகமும் உங்களை அணுகாது, என்னை அணுகாது. இந்த காரியத்தை உங்களுடைய வாழ்க்கையில நீங்க செய்ய ஆரம்பிங்க. உண்மையாய் கர்த்தர் பேரில் நம்பிக்கையோடு கூட இருந்து ஜெபம் பண்ணுங்க. எந்த ஒரு ஜலப்பிரவாகம் உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலையும் சரி, உங்களுடைய குடும்ப வாழ்க்கையிலையும் சரி, உங்களுடைய தொழிலிலையும் சரி, உங்களுடைய வேலை பார்க்குற ஸ்தலத்திலையும் சரி, உங்களுடைய சரீர ஆரோக்கியத்திலையும் சரி, எதிர்பார்க்கிற நன்மையான எல்லா காரியத்திலையும் அது அணுகாதபடி கர்த்தர் பாதுகாத்துக் கொள்வார். அப்படிப்பட்ட கிருபையை கர்த்தர் தருவாராக. நாம் ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த ஆண்டவரே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த நல்ல நாளுக்காக உம்முடைய சமூகத்தில் வருகிறோம். ஆண்டவரே, மிகுந்த ஜல பிரவாகம் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிற பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் கொடுக்கிறோம். ஆண்டவரே, சரீரத்தில் ஆரோக்கியத்தில் பலவீனப்பட்டிருக்கிற பிள்ளைகள், இன்னும் குடும்ப சமாதானத்தில் பலவீனப்பட்டிருக்கிற பிள்ளைகள், தொழிலில் பலவீனப்பட்டிருக்கிற பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் கொடுக்கிறோம். ஆண்டவரே, பிரவாகத்தினால, ஜல பிரவாகத்தினால பாதிக்கப்பட்ட பிள்ளைகளுக்கு இந்த நாளில் கூட இந்த வார்த்தையை நீங்கள் கற்றுக் கொடுத்திருக்கிறீங்க. உமக்கு நன்றி ஆண்டவரே. மிகுந்த ஜலப்பிரவாகம் வந்தாலும் அது அவனை அணுகாது என்று சொல்லப்பட்ட வார்த்தையின்படி பக்தியுள்ள பிள்ளைகளாக, உம்மை நோக்கி விண்ணப்பம் பண்ணுகிற பிள்ளைகளாக ஒவ்வொரு பிள்ளைகளை நீங்க மாற்றும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். யார் யார் பக்தியோடு கூட உம்மை நோக்கி விண்ணப்பம் பண்ண தன்னை அர்ப்பணிக்கிறார்களோ அப்படிப்பட்ட பிள்ளைகளுக்கு இனிமே ஆண்டவரே ஜலப்பிரவாகம், மிகுந்த ஜலப்பிரவாகம் வந்தாலும் பிள்ளைகளை அது அணுகாதபடி நீங்க பாதுகாக்க போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாள் முழுவதும் உம்முடைய பிரசன்னத்தில் மூடிக்கொள்ளுங்க. நன்மையும் கிருபையும் மட்டும் பிள்ளைகளை தொடரட்டும். ஜல பிரவாகம் பிள்ளைகளை அணுகாதபடி பிள்ளைகளை நீங்க பாதுகாத்துக் கொள்ளுங்க. இரத்த கோட்டைகளை மறைத்துக் கொள்ளுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, பக்தியுள்ள பிள்ளைகளாக கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணுகிற ஜெபிக்கிற பிள்ளையாக மாறுங்கள். எந்த ஜலப்பிரவாகம் வந்தாலும் சரி, மிகுந்த ஜலப்பிரவாகம் வந்தாலும் சரி, அது உங்களை அணுகாது. அப்படிப்பட்ட கிருபை கர்த்தர் தருவாராக. God bless you.
வாக்குரைத்தவர் இன்றும் என்றும் மாறிடார். என் ஏக்கம் அறிந்தவர், எனக்கெல்லாம் அவர்தானே. வாக்குரைத்தவர் இன்றும் என்றும் மாறிடார். என் ஏக்கம் அறிந்தவர், எனக்கெல்லாம் அவர்தானே.